வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஸ்ரீராம நவமியை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். பூஜை எப்படி செய்வது, அதனுடைய சிறப்பு மற்றும் மகிமை மற்றும் விரதம் எப்படி இருப்பது என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது ஸ்ரீராம நவமி வருகின்ற பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வருகிறது. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். நவமிக்கு பெருமை சேர்த்த ஸ்ரீராமனை பற்றி நாம் முழு விவரமாக இன்னைக்கு பார்க்கலாம். ராமபிரான் ஆட்சி செய்த காலம் பொற்காலம் என்று கருதப்படுகிறது. ஸ்ரீ ராமபிரான் நவமி தினத்திற்கு எப்படி பெருமை சேர்த்தார் என்பதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரை மாதம் வளர்ப்பிறை அன்று ராம நவமி அன்று ராமபிரான் அவதரித்த நாள் என்று புராணங்கள் கூறுகிறது. ஒரு சில ஆண்டுகளில் ராமநவமி பங்குனி மாதத்தில் கூட வருவதுண்டு. இந்நிலையில் அன்பு, பொறுமை, அடக்கம் போன்ற குணங்களை கொண்ட ஸ்ரீராமனின் ராம நவமி நாளைய தினம், அதாவது பதினேழு நான்கு ரெண்டாயிரத்தி நான்கு அன்று ஸ்ரீராம நவமியாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தில் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று ஸ்ரீ ராமபிரானுக்கு துளசி மாலையால் நாம் அர்ச்சித்து மற்றும் மாலை சூடினால் மிகவும் நன்மை பயக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. பொதுவாகவே அஷ்டமி, நவமி போன்ற தினங்களில் மக்கள் எந்த புதிய செயலும் எந்த புதிய காரியங்களும் செயல்பட மாட்டார்கள் மற்றும் புதிய காரியங்களில் அவர் ஈடுபட மாட்டார்கள். இந்த இரண்டு தினங்களிலுமே மக்கள் எந்த புதிய முயற்சியும் செய்ய மாட்டார்கள். அதை அப்படியே தவிர்த்து விடுவார்கள். அதனால் மிகவும் கவலைப்பட்ட அஷ்டமியும் நவமியும் திதிகள் இரண்டும் மகாவிஷ்ணுவை சென்று அவரிடம் தன்னுடைய குறைகளை கேட்டார்களாம். அதற்கு மகாவிஷ்ணு பதில் கூறுகையில், மக்கள் உங்களையும் போற்றி வணங்கும் நாள் கூடிய விரைவில் வரப்போகிறது என்று கூறினாராம். அதுபோன்றே வசுதேவர் தேவகிக்கு அஷ்டமி தினத்தன்று கிருஷ்ண பகவான் அவதரித்தார்.
அவர்களுக்கு மகனாக அவதரித்தார். அன்றைய தினமே கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. அதுபோன்று தசரதற்கும் கோசலைக்கும் அவர்கள் இருவருக்கும் நவமி தினத்தன்றே ஸ்ரீராமர் மகனாக அவதரித்தார். அந்த நாளே ராமநவமி என்று கொண்டாடப்படுகிறது. நாம் இப்போ ஸ்ரீராம நவமியின் சிறப்பை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீராம நவமி அன்று உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் முழு நாளும் விரதம் இருந்து ஸ்ரீராமனை நினைத்து அவர் நாமத்தை கூறிக்கொண்டு அவரையே நினைத்து இருப்பவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், சகலவித நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. கருத்து வேறுபாடு காரணத்தினால் கணவன் மனைவி பிரிந்து சென்றவர்கள் ஒற்றுமையாக ஒன்று சேருவார்கள் என்பது ஐதீகம். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும், குடும்ப நலம் பெருகும், வறுமை இருக்காது. அந்த குடும்பத்திற்கு எந்தவித பண குறைவு பற்றாக்குறை இருக்காது மற்றும் செல்வம் பெருகும், ஆரோக்கியம் மேம்படும், நோய் நொடிகள் இன்றி அந்த குடும்பம் சுபிட்சமாக வாழும் என்பது ஐதீகம். இப்படிப்பட்ட அற்புதமான பலனை கிடைக்கக்கூடிய ஸ்ரீ ராம நவமி அன்று நாமும் விரதமிருந்து ஸ்ரீராமனை வழிபட்டு அவர் நாமத்தை கூறினால் நமக்கு மோட்சம் கிட்டும் மற்றும் சகல சௌபாகியம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ராம நவமி அன்று நாம் இந்த எளிமையான மந்திரத்தை கூறலாம். அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமத்தை நாம் ஆயிரம் முறை ஜபித்த பலனை நமக்கு கிட்டும். இந்த எளிமையான மந்திரத்தை நாமும் கூறலாமே. அதாவது ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே என்று இந்த இந்த மந்திரத்தை நாளைய பொழுதில் முழு நேரமும் நாம் ஜபித்து வரலாம். அல்லது நூற்றி எட்டு முறை அல்லது ஐம்பத்தி நான்கு முறை அல்லது இருபத்தி ஓரு முறை நாம் சொல்லிக்கொண்டே ராமனை நினைத்து வழிபட நமக்கு அனைத்து நலன்களையும் நமக்கு கொண்டு வந்து சேரும் என்பது ஐதீகம். மற்றும் இந்த மந்திரத்தையும் நாம் கூறலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய் ராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம் என்ற இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை, ஐம்பத்தி நான்கு முறை அல்லது நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து வரலாம். அல்லது அவருடைய நாமத்தை நாம் எளிமையாக கூறி வரலாம். அதாவது ராம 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 இப்படி ஐம்பத்தி நான்கு முறை, இருபத்தி ஓரு முறை அல்லது நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து கொண்டு வரலாம். அப்பொழுது நமக்கு சகல நன்மையும் கூடும் என்பது ஐதீகம். வீட்டில் உள்ள ராம பட்டாபிஷேகம் படத்தை அல்லது ராமர் படத்தை துடைத்து அதில் சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை மலர்களால் அலங்கரித்து அவருக்கு கோசுமல்லி, அதாவது பயத்தம்பருப்பில் கோசுமல்லி அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். கோசுமல்லி அதாவது பயத்தம்பருப்பை அறவேக்காடாக வேக வைத்து நம்ம நம்ம குறைந்த அளவு உப்பு சேர்த்து அதில் எலுமிச்சம்பழத்தை பிழிந்து நாம் அவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். மற்றும் பானகம் மற்றும் நீர்மோர் அவருக்கு படைக்கலாம். இது அவருக்கு விருப்பமான நெய்வேத்தியமாகும். மற்றும் தயிர் சாதம், புளி சாதம், சர்க்கரை பொங்கல், பாயசம், எந்த வகை பொருட்களாக இருந்தாலும் அவருக்கு நெய்வேத்தியமாக நாம் நாளைய தினத்தில் படைக்கலாம். நாளைய தினம் அதாவது ஸ்ரீராம நவமி அன்று விரதம் இருக்க முடியாதவர்கள், பெரியவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் அவர்கள் அன்றைய பொழுது பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு இரவில் ஏதாவது ஒரு பதார்த்தம், இட்லி, தோசை போன்றவற்றை எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தை ஆண் பெண் இருவரும் யார் வேண்டுமானாலும் விரதம் இருக்கலாம். அதே போன்று ராமபிரானின் நாமத்தையும் மற்றும் மந்திரத்தையும் எந்த இடத்தில் வேணாலும் நாம் சொல்லிக்கொண்டு வரலாம். அதாவது வீட்டிலும் சரி, அலுவலகத்திலும் சரி, அல்லது பயணிக்கும் போதும் சரி, நாம் இந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டே வந்தால் சாட்சாத் ராமபிரானே நேரில் வந்து இந்த மந்திரத்தை கேட்பார் என்பது ஐதீகம். மற்றும் எந்த இடத்தில் ராம ஜபம் ஒலிக்கிறதோ அங்கு அனுமன் இருப்பார் என்பது ஐதீகம். ராம ராமா ராமா என்று கூறினாலே அனுமன் சூட்சுமமாக அந்த இடத்தில் வந்து இருப்பார் என்பது நம்பிக்கை. மற்றும் எப்பொழுதும் நாம் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நாம் எந்த ஜபத்தை ஜபித்தாலும் அப்பொழுதுதான் நமக்கு அதனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிட்டும் என்பது ஐதீகம். வீட்டில் அனுமன் படம், அதாவது ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் அதற்கும் சந்தன குங்குமம் இட்டு மாலை மலர்களால் சூடி சூடித்து நாம் அர்ச்சனை செய்து நாம் வழிபடலாம். மற்றும் பிரசாதங்களை நாம் படைத்து நாமும் விநியோகம் செய்யலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த அற்புதமான ஸ்ரீ ராம நவமி தினத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்றைய தினத்தில் நாம் வழிபட்டு ஸ்ரீ ராமபிரானை வணங்கி கோயிலுக்கு சென்று நாம் அர்ச்சனை செய்து அவரை மகிழ்வித்து அவருடைய பாடல்களை பாடி நாமும் அவருடைய அருளை பெறுவோம்.
என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். எப்பவும் நாம் ஷேர் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சந்தோஷமும் மன நிம்மதியும் ஏற்படுகிறது. நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.